பேரன்பு வணக்கம். கனமழை இன்னைக்கு நம்ம விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியில் கனமழை பெஞ்சிட்ருக்கு. இவங்க தான் நம்மளை எழுப்புகிற சேவல், கோழி கூவுன்னு சொல்லுவோம் இல்லையா, பாவம் அவங்களே மழைக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்ருக்காங்க. கனமழை. இன்றைக்கி விருதுநகர் மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. தொடர் மழை காரணமாக மாவட்ட ஆட்சியர் அறிவிச்சிருக்கிறாரு. மழைப்பொழிவு அதிகமாக இருக்குது. தொடர்ந்து 2 நாட்களாக மழை. மக்கள் பாதுகாப்பாக இருங்க, ஆனந்தமாக இருங்க. மழையை கொண்டாடுவோம், மகிழ்ச்சியாக இருப்போம், மழையை ரசிப்போம். சிறப்பு. ஒவ்வொரு காலத்துலையும் என்னென்னவோ, வெயில் காலத்தில் வெயிலை ரசிக்கணும், மழை காலத்தில் மழையை ரசிக்கணும், குளிர்காலத்தில் குளிரை ரசிக்கணும். சிறப்பு. நல்ல மழை பெய்ய வேண்டும், நல்ல கால சூழ்நிலை உருவாக வேண்டும். இறைவனை வேண்டுவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.